ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய போராட்ட காலம் அனைத்தையும் முடித்து வைத்து விட்டேன். அந்த போராட்டத்திற்கு மிகப்பெரிய வெற்றியை நான் உனக்கு கொடுத்து மகிழ்விக்கவும் போகின்றேன். எதுவும் காரணமில்லாமல் நிகழ்ந்துவிடவில்லை. உன் வாழ்விற்கான அர்த்தத்தை கொடுக்கத்தான் அனைத்து நிகழ்வுகளும் நடந்தபடி இருக்கின்றது. சோதனை காலமும் போராட்ட காலமும் முடிந்ததால் இனி உன் வாழ்வில் மிகப்பெரிய வெளிச்சம் உதயமாகும். இருள் நிறைந்த உன்னுடைய வாழ்க்கை ஒளி நிறைந்த வாழ்க்கையாக மாறும். களை இழந்திருந்த உன்னுடைய வாழ்க்கை மிகவும் வண்ணமயமாக அழகானதாக மாறும். எப்பொழுது பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டிருந்த உன்னுடைய வாழ்நாட்களானது இனி என் நேரமும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய தருணங்களை மட்டுமே அதிகமாக சந்திக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எல்லாம் சரியாகிவிடும். நம் முருகன் நம்மை காத்து நிற்பார் என்று நீ முக்கியமாக எப்பொழுதும் நம்பியிருக்க வேண்டும். மற்றவர்கள் உன்னை என்ன சொன்னாலும் சரி, என்ன விமர்சித்தாலும் சரி, அதை சிறிதும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் உன்னுடைய மனதை நீ திடமாக வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனம் பலவீனமாக இருப்பதை பிறர் அறிந்து உன்னை நோகடிக்கின்றார்கள். உன்னுடைய மென்மையான குணங்களை அவர்களின் பலத்திற்காக உபயோகம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். உன்னுடைய நல்ல பண்புகளை சிறிது சோதித்து பார்க்கின்றார்கள். அவர்கள் போடுகின்ற திட்டங்கள் எதுவும் உன் வாழ்க்கையில் செல்லுபடி ஆகாது. அவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் தவிடுபொடி ஆகும். உன்னை வீழ்க்க வேண்டும் என்றோ உன்னுடைய முயற்சியை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்து யார் என்ன திட்டம் செய்தாலும் அது வீண்தான். எல்லோருக்குமே நல்லதொரு வாழ்க்கை அமைந்து விடுவது இல்லை. ஆனால் கிடைக்கின்ற வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாக மாற்றக்கூடிய ஒரு விஷயம் நம்மிடம்தான் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தற்சமயம் நம் நிலை எந்த மாதிரியாக இருந்தாலும் அதை நேர்மறையான சிந்தனைகளோடு எல்லாம் நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும் என்று ஒவ்வொரு நகர்வையும் நகர்த்தி கொண்டால் உன் வாழ்விற்கான அடுத்தடுத்த கட்டத்திற்கு நீ சுலபமாக சென்று விடலாம். எது நடந்த பொழுதிலும் அது உனக்காக எதிராக நடப்பது போல தோன்றினாலும் உனக்கு சாதகமான முடிவை அது பெற்றுத்தரும்படி நான் உனக்கு உன் வாழ்க்கைக்கு உதவி செய்வேன். யாருமே இல்லை உனக்கு என்று எப்பொழுதும் நினைத்து கொள்ளாதே. அறுபடை வீட்டு முருகன் உனக்கு எல்லா நேரமும் துணை நின்று கொண்டிருக்கின்றேன். உன்னை நேசிப்பவர்களை நான் என் கண்களால் பார்க்கின்றேன்.
சில புரிதல்களின் கருத்து வேறுபாடுகளில் சிக்கல்கள் இருப்பதால் மன ஒற்றுமை என்பது இல்லாமல் இருக்கின்றது. சண்டை சச்சரவுகள் என நீள்கின்றது. அந்த நிலைமை மாறும். உன்னுடைய நல்ல குணங்களை பிறர் புரிந்து கொள்ள நான் உதவி செய்வேன். உன்னால் முடிந்த அளவு நீ பிறரிடம் உண்மையாக இருக்க முயற்சி செய். யாரிடமும் எதையும் மறைக்க பழகாதே. உண்மை எப்பொழுதும் ஒருவருக்கு உயர்வை தரக்கூடியது. நேர்மையும் வாய்மையும் ஒருவரிடத்தில் இருக்கும் பட்சத்தில் எந்த இடத்திலும் தலைகுனிந்து நிற்க வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் வராது. சோதனைகள் வருவது போல தெரிந்தாலும் அது எங்கே சென்றது என்று பார்க்கக்கூடிய அளவிற்கு மறைந்து போய்விடும். அத்தனை பிரச்சனைகளும் காணாமல் போய்விடும். மிக அழகிய தருணத்தை எல்லாம் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவித்து மகிழப் போகின்றாய். எந்த விஷயங்களெல்லாம் அதிகப்படியான வலிகளையும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் உனக்கு கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த விஷயங்கள் உனக்கு அதிகப்படியான நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களாகவும் மாறும். வருத்தப்பட்ட நாட்கள் எல்லாம் முடிந்து வசந்த காலம் உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பமாக போகின்றது. எதையெல்லாம் கண்டு அஞ்சி நடுங்கினாயோ அந்த விஷயங்களில் இருந்த பயங்கள் எல்லாம் உன்னை விட்டு உலகி ஓடிவிடும். இறைவன் ஒருவனுக்கு அஞ்சி வாழ்ந்தால் போதும், பிற மனிதர்களுக்கு அஞ்சி வாழ வேண்டிய அவசியமில்லை. உன்னிடத்தில் நல்ல குணம், நேர்மை, உண்மை என அனைத்தும் இருக்கின்றது. நீ தலை நிமிர்ந்து வாழ்வாய். உன்னுடைய வாழ்க்கை தரம் என்னால் உயர்த்தி கொடுக்கப்படும். உன்னுடைய வாழ்க்கை இன்பமயமாய் நிச்சயம் மாறும். துன்ப நாட்களையும் துயர நாட்களையும் நான் முடித்து வைத்து விட்டேன். இதுவரை நீ அடைந்த வலிகள் என்பது போதும், சோதனை என்பது போதும். இனி உனக்கான இன்பத்தையும் சந்தோஷத்தையும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் அனுபவிக்கும்படி வழி செய்வேன். சிரித்து மகிழக்கூடிய நேரங்கள் உன்னுடைய வாழ்நாட்களில் மிகவும் இதுநாள் வரை குறைவாக இருந்திருக்கின்றது. எதையோ யோசித்து சிந்தித்து கண் கலங்கி நின்ற நாட்கள்தான் மிகவும் அதிகம். இனி வரும் நாட்களில் நீ மிகவும் புன்னகைத்து மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வாழ்வாய். உனக்காக யாரும் இல்லை என்ற எண்ணம் இனி உனக்கு தோன்றாது. உனக்கு அன்பை காட்டுபவர்கள், பாசத்தை காட்டுபவர்கள், உனக்கு ஒன்று என்றால் முதலில் வந்து நிற்பவர்கள் என அவர்களுடைய எண்ணிக்கை இனி அதிகமாக இருக்கும். உண்மையான அன்பு கொண்டவர்களை, பாசம் வைத்திருப்பவர்களை நான் உனக்கு அடையாளம் காட்டி உனக்கு துணையாக வைப்பேன். உன்னுடைய வாழ்க்கை மிக நல்ல வாழ்க்கையாக மாறும். சந்தோஷமாக நீ வாழும்படி நான் வழி செய்வேன்.
எந்த விஷயங்களெல்லாம் கஷ்டத்தை கொடுத்ததோ, அவமானத்தை உனக்கு பெற்று கொடுத்ததோ, அந்த விஷயங்கள் எல்லாம் இனி உனக்கு கௌரவத்தை பெற்று கொடுக்கும். உன் வாழ்க்கையில் எல்லாம் இனி சரியாகிவிடும். தள்ளாடி கொண்டிருந்த நீ இனி கம்பீரமாக வெற்றி நடை போடப் போகின்றாய். பிரச்சனைகள் உன்னை தள்ளாட வைத்தது. மன உறுதியோடு எவ்வளவுதான் செயல்பட்டாலும் சிலர் அந்த மன உறுதியை அசைத்து பார்க்க சில செயல்களை செய்யும் பொழுது அந்த இடத்தில் நீ உடைந்து போகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் நலனை விரும்புபவர்கள் இனி உன் அருகில் இருப்பார்கள். உன் நலனை கெடுக்க நினைப்பவர்கள் யாரும் உன் அருகில் இருக்க மாட்டார்கள். சற்று அவர்களை விலக்கி வைப்பேன். உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நேசிப்பவர்களையும் உன்னுடைய நலனை முழுவதுமாக அக்கறை கொண்டவர்களும் எப்பொழுதும் உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்விக்கும்படி நான் வழி செய்வேன். எத்தனையோ கஷ்டங்களை இதுநாள் வரை சந்தித்து விட்டாய். அத்தனைக்கும் முடிவு காலம் இது. சோதனை காலம் முடிந்து விட்டது. இனி இன்ப காலம், விடிவு காலம் உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகிவிடும். நல்ல நேரமும் அதிர்ஷ்ட நேரமும் உன் வாழ்க்கையில் இக்கணம் முதல் தொடங்கியும் விடும். ராஜயோகத்தை நீ பெறக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் எல்லாமே மாறப்போகின்றது. உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறுவதை பார்த்து நீ ஆச்சரியப்பட போகின்றாய். நம் முருகன் நம் வாழ்க்கையில் நல்லதை செய்ய தொடங்கிவிட்டார். நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். இனி நம் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்ற நம்பிக்கை உன் மனதில் ஆணி வேராக ஊன்றக்கூடிய அளவிற்கு ஆச்சரியங்கள் பல நடக்க காத்திருக்கின்றது. எல்லாமே இன்பமயமாக மாறுவதை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கை லட்சியத்தை நீ சுலபமாக அடைந்து விடுவாய். இனிமையான தருணங்கள் அதிகமாக இனி உன் வாழ்க்கையில் கிடைக்கும். சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக உன்னுடைய வாழ்நாட்களை இனி மிகவும் அழகாக கழிப்பாய். நீ எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இனி ஒவ்வொன்றாக நடக்கும். பேரற்புதத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி காலமெல்லாம் நீ கண்ணீர் சிந்தாமல் புன்னகையோடு வாழும்படி நான் வழி செய்வேன். நல்லது நடக்கும்.